வணக்கம். திருவள்ளுவர் உதவிபெறும் தொடக்கப்பள்ளி, திருநாகேஸ்வரம், தஞ்சாவூர் தாலுகா. சுதந்திர இயக்கத்திற்கு என் முத்தான முதல் வணக்கம். இந்திய விடுதலை போராட்டத்தில் பாரதியாரின் பங்கு பற்றி பேச வந்துள்ளேன். சமூக சிந்தனையாளர், பெரும் விடுதலை கவிஞன், தீண்டாமை கொடுமைக்கு எதிராக உயிர் சமூகத்தில் இருந்து தனி ஒரு மனிதனாக போரிட்ட மாவீரன். வெள்ளையரின் கொடுமையை தன் எழுத்துக்களால் எதிர்த்தவன். தேச ஒற்றுமைக்காக குரல் கொடுத்த விடுதலை போராட்ட வீரர். எட்டயபுரத்தில் சின்னசாமி லட்சுமி மகனாக 1782ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். சுப்பிரமணி 11 வயதிலேயே கவிதை பாடும் திறன் பெற்றதால் எட்டயபுர அரசவையில் பாரதி என்ற பட்டம் பெற்றார். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்தியர்கள், எல்லோரும் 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 ஓர் நிறை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்திய நாட்டு மன்னர் என்ற பாரதியின் சிந்தனையோடு சமூகத்தில் சகோதரமும்
பின்னி பிணைந்து கிடக்கின்றன.
பின்னி பிணைந்து கிடக்கின்றன. பின்னி பிணைந்து கிடக்கின்றன. நம் இருக்கும் நாடு நமது நமது என்பது அறிந்தோம் என்பதோ இந்திய பூமியில் எவருக்கும் இனி அடிமை
அடிமை செய்யும். எஸ்.
வாய்ப்பு தந்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி.
சுதந்திரா.